நாம் இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான பார்லி அரிசி இனிப்பு கஞ்சி தான் பண்ண போகிறோம். கஞ்சி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு பார்லி அரிசி சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பார்லி அரிசி நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம வறுத்த அரைச்ச பார்லி அரிசி சேர்த்துக்கலாம். பார்லி அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டா அடியில் பிடிச்சிரும். இப்போது பார்லி அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். 2 ஏலக்காவை தட்டி சேர்த்து கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணின பார்லி அரிசி இனிப்பு கஞ்சை ஒரு கண்ணாடி கிளாஸில் ஊற்றிடலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பார்லி அரிசி இனிப்பு கஞ்சி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.